ஆண்டிபட்டியில் ஹார்ட்ஃபுல் இன்ஸ்டிடியூட் சார்பில் யோகா மற்றும் மூச்சு பயிற்சிகள் செயல் விளக்க விழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் ஹார்ட்ஃபுல் இன்ஸ்டிடியூட் சார்பில் ஜக்கம்பட்டி சிலம்பு திருமண ஆளில் மூன்று நாள் நிகழ்ச்சிகள் பொதுமக்கள் பயனடையும் விதத்தில் நடைபெற்றது. ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள கான்கா சாந்திவனத்தை தலைமையிடமாக கொண்டு கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக தனி மனித மாற்றத்திற்கான சேவைகளை எந்த கட்டணமும் இல்லாமல் தன்னார்வலர்களால் நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்று ஆண்டிப்பட்டியில் நடந்த நிறைவு விழாவில் உடல் மன ஆரோக்கியத்திற்கான யோகாசனம், யோகா முத்திரைகள், மூச்சு பயிற்சிகள், ஓய்வு நிலை பயிற்சியுடன் கூடிய தியான பயிற்சியை செய்து காண்பித்தார்கள். மேலும் குழந்தைகள் கண்களை துணியால் கட்டிக்கொண்டு மற்ற புலன்களால் பொருட்களை கண்டுபிடித்து வாசித்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தது மெய்சிலுக்க வைத்தது. மேலும் யோகா பயிற்சி முறையை செயல் விளக்கம் செய்து காண்பித்தார்கள். நிகழ்ச்சிகளை அறுவை சிகிச்சை நிபுணர் சங்கையா அவர்கள் தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைப்பு பணிகளை டைமண்ட் பாண்டி செல்வம் செய்திருந்தார்.
அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பத்து மணி நேரமாவது அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் குழந்தைங்க லேப்டாப், செல்போன் இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்ப இந்த குழந்தை வந்து இந்த குழந்தை வந்து அந்த பால்ஸ் எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்களோட நுகர்தல் அப்படிங்கிற ஒரு புலன் மூலியமா அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா இவங்க வந்து இந்த டம்ளர்ஸ் வந்து நான் சஃபிள் பண்ணி வச்சிருக்கேன், கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து கரெக்டா வந்து அதுல வைக்க போறாங்க.
இந்த பிரெயின் இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிரெயினில் அவங்க கண் யூஸ் பண்ணுற அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அது வந்து மூளைக்கு போய் அந்த மூளையிலேருந்து தான் நமக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பாடிக்கு போகும். வந்ததுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தொடு உணர்ச்சி மூலயமா, இல்லைன்னா வந்து நமக்கு சுவாசம் மூலயமா, இல்லைன்னா வந்து சவுண்ட் மூலயமா.
Green, purple, yellow, purple, orange.
இப்ப உள்ள இருக்க கண்டென்ட் வந்து அப்படியே ரீட் பண்ண போறாரு.
Once there was a small and beautiful village. Only a few hundred few hundred people lived there. The village had lush green fields.
நம்பர்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. நானும் கரெக்டாக சொல்லுவேன். தெரியாது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. குழந்தை எதுவுமே தெரிய மாட்டேங்குது எனக்கு. பாண்டி இப்போ பணத்தை கொடுக்கணும்னு சொன்னாப்புல, நான் பாண்டியிட்ட காமிச்சது இருபது ரூபா தாளை காமிச்சேன். ஆனால் அந்த பையனை கொடுத்து நூறுரூவா தாளை கொடுத்தேன் நான். அது கரெக்டாக சொல்லிட்டாப்புல. அதனால என்ன வேறு ஏதாவது கண்ணு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க கிராமங்களில். அதே மாதிரி நானும் கண்ணு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இருட்டாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப திறமையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. நம்மளாம் இருந்த காலத்தில் திறமை.
வந்து நல்லா பலப்படும். அப்படி நல்லா மேக்ஸிமம் குனிஞ்ச நிலையில த்ரீ. உங்களுடைய முதுகு தண்டுவடத்துக்கு நல்ல ஒரு பயிற்சி, நல்லா முன்னாடி குனிகிற மாதிரி பயிற்சி. Left right leg back. Four. So உடல் நல்ல இதில் நெகிழ்வுத்தன்மை, அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டியை கொண்டு வரது இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. ஃபைவ். உங்களுடைய வயிற்று பகுதியை நல்லா பலப்படுத்துறதுக்கான இந்த பொசிஷன். சிக்ஸ். அடிவயிற்று சதை மற்றும் லோயர் பேக். நிறைய பேருக்கு பேக் பெயின் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு பொறுமையாக செஞ்சோம்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். செவன், கோப்ரா புஜங்காசனம் பொசிஷன். ஸோ இந்த பொசிஷன் நம்ம ப்ராப்பராக பண்ணும் பொழுது சிறு குழந்தைகள்ல இருந்தே நிறைய பேருக்கு சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஆசனம் ரொம்பவே உதவியாக இருக்கும். எயிட், பர்வத ஆசனம். உங்களுடைய முதுகு தண்டுவடத்தை.